நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் எனக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, போலி ரேணுகாவோட லீலைகளை வெளிச்சத்தை கொண்டு வரணும்னு எதிர்பார்க்குறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் இவன் இறந்து போன நம்ம விஜயோட பொண்டாட்டி ரேணுகாவும் இல்லை, அதே சமயம் கதிரேசனோட மகன் இந்த ரேணுகாவும் இல்லைன்ற உண்மை நம்ம மல்லி கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இருந்தாலும் இவளுடைய உண்மையான பேர் வந்துட்டு சுடர். எதுக்காக எல்லா உண்மையுமே தெரிஞ்சு இவ்வளோ தாமதமான முடிவில் நம்ம மல்லி இருக்காங்கன்னா, கண்டிப்பாக இவ இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எதுக்காக வந்திருக்கா, எந்த ஒரு நோக்கத்தில் திட்டம் போட்டு இப்போ வரைக்கும் எல்லாருமே மனநிலை பாதிக்கப்பட்ட நிலைமையில ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணுன்றதுக்காக நம்ம மல்லி ரொம்பவே வந்துட்டு பொறுமையாக இருக்காங்க. ஆனால் இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த நிஷாவும் இந்த போலி ரேணுகாவும் வீட்டுக்குள்ளே வந்து, மாமா நீங்கள் எப்போ பார்த்தாலும் மல்லி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இந்த ரேணுகா அக்கா கூட பண்ண மாட்டேங்கிறீங்க, அதனால் இதுக்கு மேலே உங்கள் கூட தான் இவங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் நான் இந்த ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தேன்ற மாதிரி நம்ம நிஷாவும் வந்துட்டு நம்ம விஜய் முன்னாடி சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்மளை வந்துட்டு யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு கண்டுபிடிக்க முடியாது, நாம் இருக்கிற வரைக்கும் இந்த ஒரு வேஷத்துலேயே வந்துட்டு விஜய் கூட வாழ்ந்துடலான்னு ஒரு கேவலமான எண்ணத்தில் இந்த போலி ரேணுகா முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இந்த ஒரு உண்மையை வந்துட்டு நம்ம மல்லி கண்டுபிடிக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா இந்த நம்ம மல்லிக்கு வந்துட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரகுராமே வந்துட்டு எதிர்த்துட்டாங்களா, 50 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்தாவா உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன், இல்லைனா கண்டிப்பாக வந்துட்டு உன்னுடைய எல்லா சூழ்ச்சியும் வந்துட்டுனா விஜய்க்கும் உங்கள் அப்பன் கதிரேசனுக்கும் நான் தெரியப்படுத்துன்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஏன்னா இப்போ 8 கோடி ரூபாய் டெண்டர் மூலிமா தான் நான் வந்துட்டு அந்த பணத்தை அடிக்கணும்னு ஒன்று நான் ஜெயிலுக்குள்ளேருந்து விடுதலை பண்ணி அந்த ஒரு வீட்டுக்கு அனுப்பிச்சேன். ஆனால் நீ வந்துட்டு எனக்கே இப்படி துரோகம் பண்ணணும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு மேலே நான் வந்துட்டு உன்னை விட்டு வைக்க போகிறதில்ல. எனக்கு நான் கேட்ட பணம் 50 லட்ச ரூபாய் கொடுத்தேன்னா உன்னை நான் விட்டுற போகிறேன், இல்லைனா உன்னை பற்றியான எல்லா உண்மையுமே வந்துட்டு எல்லாருக்கும் தெரியப்படுத்தி திரும்ப உன்னை நான் ஜெயிலுக்குள்ளே அனுப்புறதுக்கு தயாராக இருப்புன்ற மாதிரி மிரட்டுறாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்துட்டு சுற்றி வளைச்சி பேசாமல் டேரெக்டாகவே இந்த ராஜ ராஜேஸ்வரி வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், ஏன்னா என்னுடைய வாழ்க்கை வந்துட்டு அவள் ஒரு கேவலமான நிலைமையில மாற்றிட்டான். அந்த ஒரு வீடு வந்துட்டு எனக்கு பெரிய மேட்ரு கிடையாது, ஆனால் அவள் பேசின பேச்சு தான் வந்துட்டு எனக்கு ரொம்பவே காயப்படுத்திடுச்சு அப்படின்ற மாதிரி இந்த நிஷா முன்னாடி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த நிஷாவும் இந்த ராஜேஸ்வரியும் கூட்டு களவாணி அப்படின்ற உண்மையும் நுணுக்கத்தையும் நம்ம விஜய் ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் நம்ம வெண்பாவால் வந்துட்டு இப்போ வரைக்குமே இந்த போலி ரேணுகாவை அம்மானே கூப்பிட முடியலைங்க. ஏன்னா நம்ம மல்லி கொடுக்குற பாசத்துக்கும் இந்த போலி ரேணுகா கொடுக்குற பாசத்துக்கும் ரொம்ப நல்லாவே வித்தியாசம் இருக்குதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் இந்த ரேணுகா வந்துட்டு இவ்வளோ சீக்கிரம் நம்ம மல்லி இந்த ஒரு உண்மையை கண்டுபிடிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா இவ்வளோ சீக்கிரம் வெளிச்சத்துக்கு வரும்னு எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம மல்லி வந்துட்டு சரியான முறையில் கேட்குறாங்க, எதுக்கு அக்கா இப்படி முழிக்கிறீங்க, நீங்கள் முழிக்கிறத பார்த்தா எல்லா உண்மை உங்களுடைய உண்மைலாம் வந்து வெளிச்சத்துக்கு வந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க, கூடிய சீக்கிரம் வர வேண்டிய நேரத்தில் வருன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சே, இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம கஷ்டப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி வேஷம் போட்டது எல்லாமே வீணாக போயிடுச்சா, இவ்வளோ நாளாக வந்துட்டு நம்ம ஒரு இந்த ரகுராமை பகைச்சிக்கிட்டது மட்டும் இல்லாமல் விஜய் கூட எப்படியாச்சும் இருக்கிற இந்த கொஞ்ச நஞ்ச வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டோம். அது எல்லாமே ஒரே செகண்டில் இந்த மல்லிக்கு எடுத்துருவா போலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மல்லியை வந்துட்டு விஜய் கிட்டேருந்து பிரிச்சுட்டு எப்படியாச்சும் விஜய் கூட வாழணும்னு ஒரு பேராசையில் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவளுடைய ஆசைங்களும் சரி, இவளுடைய ஃப்ராடு வேலையும் சரி, கூடிய சீக்கிரத்தில் வெளிச்சத்துக்கு வந்து சரியான பதிலடியாக கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறோங்க. நம்ம கதிரேசன் தாங்க இப்போ வரைக்கும் எந்த ஒரு உண்மையுமே தெரியாமல் அப்ராணி மாதிரி இந்த ரேணுகா சொல்கிறது, ரேணுகா அடம் பிடிக்கிறது எல்லாமே வந்துட்டு பண்ண தயாராக இருக்கேன். Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசு வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. இந்த போலி ரேணுகாவோட ஒட்டுமொத்த அங்கீகாரத்தை அழிக்க போகுதுங்க. Thanks for வாட்சிங், சப்ஸ்கிரைப்.